நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உண்ண உணவு என்பது நமது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அடிப்படை. உலகோர்க்கு உணவளிக்கும் உன்னத தொழிலை செய்யக்கூடியவர்கள் நமது விவசாயிகள். நமது நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முப்பது கோடி முகமுடையாள். சுமார் முப்பது கோடி தான் அப்போ நமது மக்கள் தொகை. அந்த நேரத்தில் உணவு பஞ்சம் இருந்தது. ஆனால் இப்போ பஞ்சம் எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு நமது உற்பத்தியும் உற்பத்தி திறனும் உயர்ந்திருக்கு. ஆனால் எல்லாரும் முறையா ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு சாப்பிடணும். வயிறுக்கு தேவையான அளவு தான் சாப்பிடணும். வயிற்றுல மூணுல ரெண்டு பங்கு உணவு இருக்கலாம், மீதி ஒரு பங்கு வெறுமனே இருப்பது நல்லது. ஆனால் நம்மில் சிலர், ஏன் பல பேர் வயிறு முட்டை முட்டை கழுத்து வரைக்கும் சாப்பிடுவாங்க. தவறு. இன்னொரு முக்கியமான தகவல், காலை உணவை தவிர்க்கக்கூடாது. ஏன்னா நீண்ட நேரம் சும்மா இருந்துட்டு காலையில் சாப்பிட்றோம், சாப்பிடணும். அதனால தான் அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்னு பேர். சாப்பிடும் உணவு சத்தானதாக இருக்கணும். சக்கையை சாப்பிடக்கூடாது. புரதம், தாதுக்கள், கொழுப்பு, நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், இரும்புச்சத்து, வைட்டமின்கள், இப்படி பல சத்துக்களும் நமக்கு கிடைக்கிற மாதிரி நல்ல உணவு, சத்தான உணவு வகைகளை சாப்பிடணும். சுப்பிரமணியன் ஐயா, இந்த சத்துக்கள் எல்லாம் தேங்காயில் இருக்குது. கால்சியம் சத்து குறைவாக உள்ள பெண்கள் தேங்காய் சாப்பிட்டால் அந்த குறை நீங்கும். குழந்தைகளுக்கு இதை கொடுப்பதால் எலும்பு பலம் பெறும், வளர்ச்சி பெறும். அதே மாதிரி பொங்கல் நம்மில் பலருக்கும் பிடிக்காத உணவு, குறிப்பா குழந்தைகளுக்கு. அதில் போடப்படும் பாசிப்பயிறு, மிளகு அவ்வளவு நல்லது உடம்புக்கு. புரதச்சத்து இதுல நிறைய இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான உணவு வகை சத்து மாவு கஞ்சி. இதுல பல வகை தானியங்களை சேர்க்கிறோம். அதிலும் முளைக்கட்டிய தானிய வகைகள், அதுல அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. நூறு சதவீதம் இயற்கையான உணவு. தேவையான அனைத்து வகை புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் எல்லாம் இயற்கை குணம் மாறாமல் முழுமையா கிடைக்குது முளை கட்டுவதால். தானியங்கள்ல இருக்கும் மாவுச்சத்து விதை முளைப்பதற்கு தேவையான சக்தியை தருகிறது. இதனால முளை கட்டாத தானியங்கள் பருப்பை காட்டிலும் முளை கட்டியதில் மாவுச்சத்து குறைந்து நுண்ணூட்ட சத்துக்கள் இயற்கையான முறையில் அப்படியே இருக்கின்றன. இதனால செரிமானம் நல்லபடியாக ஆகும். ஒமேகா த்ரீ அதிக அளவில் இருப்பதால் நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தி கெட்ட கொழுப்பு இரத்த நாளங்களில் படியாம தடுக்கும். முளைக்கட்டிய முழு தானியம், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் எல்லாம் சேர்ந்த கலவை தான் சத்து மாவு கஞ்சி. இதை தினசரி நமது உணவு முறையில சேர்த்துக்கணும். வளரும் பருவத்தில் ஊட்டச்சத்துக்கள் அவசியம். சத்து மாவை பயன்படுத்தி சத்து மாவு உருண்டை, குக்கீஸ், பிரெட் போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களையும் தயார் செய்யலாம். சுப்பிரமணியன் சார், நீங்கள் பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி சத்தான ஆகாரங்களை கொடுக்கணும். இளங்கன்று பயமறியாதும்பாங்க. அதனால தான் கண்ட கண்ட உணவு வகைகளை பயமே இல்லாமல் சாப்பிட்றாங்க. கல்லும் கரையிற வயசு தான், ஆனாலும் நமது உடலுக்கு உகந்த உணவு வகைகளை சாப்பிடணும். மேலை நாடுகளில் பயன்படுத்தப்படும் உணவு வகைகளை நாமளும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நூடுல்ஸ், பர்கர், பிஸ்ஸா, மைதா மாவில் தயாரிக்கப்படும் உணவு பண்டங்கள்லாம் அவ்வளவு நல்லதில்லை, நமது சூழலுக்கு உகந்ததல்ல. செரிமான பிரச்சனைகளும் வரும். அதனால கால சூழல், தட்ப வெப்பநிலை, மழைக்காலம், வெயில் காலம், உடல் உழைப்பு, இது மாதிரி பல காரணிகளை பார்த்து அதற்கு தகுந்த உணவு வகைகளை சாப்பிடணும். நம்ம பெரியவங்கள்லாம் விரதம் இருப்பாங்க. ஏன்னா நமது உணவு குழாய், உணவு பாதையை சுத்தம் செய்வதற்காக. எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, விஞ்ஞானம் இருக்கு. அதை அறிந்து புரிந்து செயல்படணும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.